இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் டீ பிஸ்கெட் சாப்பிட்டு நேற்று நைட்டே கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஊற வச்சுருந்தேன். வடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதேன்னு சொல்லிட்டு காலையிலேயே அரைச்சி வச்சுட்டேன், பவர் கட் ஆகிடும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு இன்றைக்கி பொரியல் வந்து உருளைக்கிழங்கும் கோசும் போட்டு செமி கிரேவி மாதிரி பண்ணிடலான்னு ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு சைடில் வந்து சாதமும் வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு வந்து பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா கேஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், பைப் லைன் கேஸ். அதனால் வந்து ஸ்லோவாக தான் அங்கே கேஸ் வரும், கரெக்டாக இருக்கும் நம்ம சமைக்கிறதுக்கு. இங்கே வந்து நாங்கள் கேஸ் வாங்கி இப்போ கேஸ் கனெக்ஷன் கொடுத்த உடனே ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் வர ஆரம்பிக்குதா, கொஞ்சம் நம்ம கவனக்குறைவாக இருந்தாலும் தீஞ்சிடுது. அதோட ஒரு நைன் ஓ கிளாக் மேலே பாப்பாவுக்கு வந்து உளுத்த வடை செஞ்சுருந்தோம். எங்களுக்கு வந்து மசால் வடை செஞ்சு சாப்பிட்டோம் பிரேக்ஃபாஸ்ட்டாக. பாப்பாவுக்கு வந்து உளுத்த வடை தான் பிடிக்கும், மசால் வடை பிடிக்காது. சாப்பிட்டு முடிச்சதும் துணியெல்லாம் துவைச்சி போட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட்டு டிஃபன் பேக் பண்ணிட்டேன். நேற்று ஒரு வேலையாக வெளியே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கே போயிருந்தோன்னா பாப்பாவுக்கு வந்து பைசைக்கிள் வாங்க போயிருந்தோம். இங்கே புது அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாரும் சைக்கிள் வச்சுருக்காங்களா, பாப்பா கிட்ட மட்டும் இல்லை. அதனால் நேற்று போய் புது சைக்கிள் வாங்கிக்கிட்டு வந்தோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.